தேசிய இன விடுதலை களத்தில் தன்னுயிர் ஈந்த மாவீரர்களுக்கு வீர வணக்கத்தை செலுத்தி, புதுச்சேரி மண்ணில் நாம் தமிழர் கட்சியின் சார்பிலே அன்பு மகள் இறப்பிற்காக நீதி கேட்டு போராடி கொண்டிருக்கின்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டுள்ள உறவுகள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். பெண்கள், அதுவும் குறிப்பாக பெண் குழந்தைகள் பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாகுவது என்பது தொடர்கதையாக இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நான் இந்த செய்தியை பார்க்கும்போது எல்லாரும் சொன்ன ஒரு வார்த்தை, புதுச்சேரி மாநிலத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததே இல்லை, இதுதான் முதல் முறை அப்படின்னு எல்லா செய்தித்தாள்கள்லையும் படித்தேன். அந்த குழந்தை வீட்டை விட்டு வெளியில போனதை சிசிடிவி கேமரா பதிவு செஞ்சதா காவல்துறை அதிகாரிகள் சொல்றாங்க. ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு பிறகு அந்த பொண்ணு போகல, அதற்கு பிறகு வேற எந்த சிசிடிவி கேமராவிலையும் பதிவாகலைன்னு சொல்றாங்க. ஆனா அந்த குழந்தை மரணமடைந்ததை 4 நாட்கள் கழித்து கண்டுபிடிக்க வேண்டிய நிலையில்தான் புதுச்சேரி காவல்துறை இருந்திருக்கிறது என்றால் புதுச்சேரியிலே சட்டம் ஒழுங்கு செத்து போய்விட்டது என்றுதான் அர்த்தம். முதல் நாளே குழந்தையை காணான்னு போய் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கிறாங்க அவங்க பெற்றோர்கள். ரெண்டாவது நாள் அந்த மக்கள் என் குழந்தையை கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் எல்லாம் சாலை மறியல் செய்கிறாங்க. மூன்றாவது நாள் போராட்டம் தீவிரமடையவும் மற்ற கட்சிகள் எல்லாம் இதில் இறங்கி போராடி அரசியல் செய்யவும் காவல்துறை என்ன பண்ணுதுன்னா, ஒரு IPS அதிகாரி தலைமையில் இதை விசாரணையை மேற்கொள்ளணும்னு ஒரு குழு அமைக்குது. அந்த IPS அதிகாரி உடனே ஒரு 3 தனிப்படை அமைச்சு நான் தேடுறேன்றாரு. சரி, அந்த 3 தனிப்படையும் தேடி உடனடியாக குற்றவாளியை போய் கண்டுபிடிச்சிட்டாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கல, தேடிக்கிட்டே இருக்காங்க. சரி, எப்படிடா அந்த காவல்துறை கண்டுபிடிச்சிச்சு அப்படின்னு செய்தியை பார்த்தோம்னா, அந்த காவால இருந்து துர்நாற்றம் அடிச்சிருக்கு. அந்த துர்நாற்றம் அடித்ததற்கு பிறகாகத்தான் அந்த குழந்தை இறந்து கிடக்கிறது என்றதை கண்டுபிடித்திருக்கிறது என்றால் இந்த காவல்துறை எந்த அளவிற்கு இந்த மக்களை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். காவல்துறை வேலையே செய்யல. இங்கே குடிக்க வருபவர்களுக்கும் உல்லாசமாக இருக்க வருபவர்களுக்கும் சுகபோகமான வாழ்க்கை வாழ்பவர்களுக்கும் பாதுகாப்பாக இந்த காவல்துறை இருந்து கொண்டிருக்கிறதே தவிர எளிய மக்களின் காவல்துறையாக இல்லை என்பதுதான் இந்த செயலின் மூலம் நமக்கு தெரிஞ்சு கொள்ள வேண்டியது இருக்குது. ஏன்னா ஒரு 100 மீட்டர்ல அவங்க அந்த குழந்தை விளையாடிக்கிட்டு இருந்ததுல இருந்து 100 மீட்டர்ல தான் இருக்குது. துர்நாற்றம் அடித்ததற்கு பிறகாகத்தான் குழந்தையை கண்டுபிடிக்கிறார்கள் என்றால் இவர்கள் யாரையுமே தேடல, அதான் பிரச்சனை. இப்ப 2 பேரை காவல்துறை கைது செஞ்சிருக்கிறோம்னு சொல்லுது. ஒருத்தர் பேரு விவேகானந்தன், இன்னொருத்தர் பேரு கருணாஸ்னு ஒரு தம்பி. 2 பேரை கைது செய்திருக்கிறோம் இந்த காவல்துறை சொல்லுது. ஆனால் எனக்கு அவர்கள் தான் செய்தார்களா என்கின்ற சந்தேகம் இருக்கிறது. ஏன்னா இது மாதிரி காவல்துறை தன்னை தப்பித்துக் கொள்வதற்காக யாரை வேண்டுமானாலும் பலிகடா ஆக்குவார்கள். இதுல உரிய விசாரணை நடத்தணும். அதுதான் நம்மளுடைய கோரிக்கை. என்னன்னா உரிய விசாரணை நடத்தணும். உண்மையிலே அவர்கள் செய்திருந்தார்கள் என்றால் அவர்களை சட்டத்தின்பால் தண்டித்து சரியான தண்டனை ஏற்படுத்தி கொடுக்கணும். ஏன்னா இப்ப நம்ம அதைத்தான் சொல்ல முடியும். நாம் தமிழர் அரசாக இருந்தால் கட்டாயம் இவன்தான் என்கின்றது நிரூபணமாகப்பட்டால் உடனடியாக மரண தண்டனை. மரண தண்டனை மீது எங்களுக்கு தீராத காதல் கொண்டவர்கள் அல்ல, மரண தண்டனைக்கு எதிரானவர்கள் தான் நாம் தமிழர் கட்சியினர். ஆனால் ஒன்றே ஒன்றுக்குத்தான் மரண தண்டனை வேண்டும். பெண்கள் பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்குகின்ற இந்த செயலுக்கு மட்டும்தான் மரண தண்டனை வேண்டும் என்கின்ற சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சி முன்மொழியுது. மரண தண்டனைக்கு நாங்கள் எதிரானவர்கள் தான். ஆனா இந்த நேரத்தில் எனக்கு இருக்கிற சந்தேகம், இந்த 2 பேரும் உண்மையான குற்றவாளிகளான்றதே சந்தேகமாக தான் இருக்குது. அதையே நம்ம புலனாய்வு செய்ய வேண்டியது இருக்குது. ஏன்னா 100 மீட்டர்ல கடந்த குழந்தையை கண்டுபிடிக்காதவங்க, துர்நாற்றம் அடித்த போது கண்டுபிடித்தவர்கள் உடனடியாக 2 பேரை கைது செய்து இவர்கள் தான் வன்புணர்வுக்கு ஆளாக்குனார்கள் எப்படி சொன்னாங்க, எதன் அடிப்படையில் சொன்னாங்க அப்படின்னு பார்த்தா எந்த செய்தியும் இல்லை. நானும் செய்தித்தாளை புரட்டி பார்க்கிறேன், செய்தியுடைய ஊடகங்கள்ல பார்க்கிறேன், எதுலையுமே செய்தி இல்லை. சரி, இங்கே எதிர்கட்சியாக இருக்கிற இந்தியா கூட்டணி ஒரு போராட்டத்தை பந்த் அறிவிச்சாங்க. அவங்க பந்த் அறிவிச்சதோட நோக்கம் என்னன்னா, ரங்கசாமி பதவி விலகணும், பிஜேபி அரசு பதவி விலகணும், இந்த தான் கோரிக்கை, அவங்க கோரிக்கை, வேற எந்த கோரிக்கையும் இல்லை. சரி, ரங்கசாமி எத்தனை ஆண்டுகளாக அரசுல இருக்கிறாரு? அதற்கு முன்பாக யார் ஆட்சி செய்து கொண்டிருந்தது? இதே காங்கிரஸ் அரசு தானே ஆட்சியில் இருந்தது புதுச்சேரியில. பல ஆண்டுகளாக புதுச்சேரியை ஆண்டது காங்கிரஸ் தான். அப்பொழுதெல்லாம் இவர்கள் சட்டத்திட்டங்களை ஏற்றி குடிப்பதற்கு இவ்வளவுதான் நேரம், இத்தனை பார்கள் தான் அனுமதி, இத்தனை மதுக்கடைகள் தான் இங்கே அனுமதி இருக்கும் அப்படி ஏதாவது சட்டத்திட்டங்களை வரையறுத்திருக்கிறாங்களா? பெண்களின் பாதுகாப்பு புதுச்சேரியிலே உறுதி செய்யப்பட்டிருக்கிறது என்று ஏதேனும் உண்டா? கிடையாது.
அதே போல இந்தியா முழுமைக்கும் இப்படி பெண்கள் பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாகும் போது நாம் குரல் கொடுத்து பேசுகிறோம், கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம், செய்தித்தாள்களிலே செய்திகளை படிக்கிறோம். ஆனால் அதற்கு பிறகாக சட்டத்திட்டங்கள் கடுமையாக்கப்பட்டிருக்கிறதா என்றால் இதுவரைக்கும் இந்தியா முழுமைக்குமே இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் கடுமையாக்கப்படலை. பெண்களை கற்பழிச்சிட்டானா அதிகபட்ச தண்டனையே 7 ஆண்டு தான். 7 ஆண்டுகளுக்கு மேல தண்டனையே இல்லை. அதை சீர்திருத்துவதற்கான முயற்சியவே செய்யல. ஏன்னா இவர்கள் பெண்களுக்காக பேசுவதற்கு பெண்கள் பேசினா தானே சரியா வரும். ஆண்கள் பெண்களுக்காக பேச முடியாது, பெண்களே பெண்களுக்காக பேச வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் தமிழர் கட்சியில போட்டியிடுவதற்கு பெண்களுக்கு சரிபாதி இடத்தை கொடுக்கிற ஒரு அரசியல் கட்சி இந்தியாவில் இருக்கிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சி தான். இந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் கூட 20 பெண்கள் 20 ஆண்கள் என்று சரிசமமாக புதுச்சேரி உட்பட தமிழ்நாடு புதுச்சேரி உட்பட 40 தொகுதிகளிலும் சரிபாதி இடத்தை கொடுத்திருக்கிறது. எதற்கு கொடுத்திருக்கிறதுனா, இது மாதிரி பெண்கள் வென்று வந்தால்தான், நாடாளுமன்றத்திற்கு சென்றால்தான் அவர்கள் பெண்களுக்கான பிரச்சனைகளை பேசுவார்கள், பெண்களுக்கான கொடுமைகளை, அநீதிகளை, பெண்களுக்கான சட்டங்களை பாராளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் பேசுவதற்கு பெண்கள் தேவை என்கின்ற அடிப்படையில தான் நாம் தமிழர் கட்சி நிறுத்தியிருக்கிறது. இங்க நாம் தமிழர் கட்சி இதே புதுவையில ஒரு நாடாளுமன்ற வேட்பாளராக பெண் வேட்பாளரை தான் போட்டிருக்கிறார் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான். ஆனா இது வரைக்கும் புதுச்சேரியில பெண்கள் நின்றிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் எந்த பெண்களும் நிக்கல. இல்ல நாம் தமிழர்ல வேற கட்சியில நின்றிருக்க மாட்டாங்க. பெண்களுக்கான பிரச்சனையை பேசுவதற்கு, பெண்களுக்கான சட்ட திட்டங்களை ஏற்றுவதற்கு பெண்களின் கையிலே அதிகாரத்தை கொடுக்க வேண்டும். பெண்களுக்கான பிரச்சனையை அவர்களே பேச வேண்டும். ஆண்களும் பேசணும், ஆனா பெண்கள் என்றால் கூடுதலாக அவர்களுக்கான முன்னுரிமை கொடுத்து பேசுவார்கள். அதற்காகத்தான் பெண்கள் அரசியலிலே பங்கு பெற வேண்டும் என்று அண்ணன் செந்தமிழன் சீமான் தொடர்ச்சியாக அதற்கான வாய்ப்புகளை வழங்கி கொண்டே இருக்கிறார். இந்தியாவில் பாரதிய ஜனதா கட்சி எங்கெல்லாம் ஆண்டு கொண்டிருக்கிறதோ அங்கெல்லாம் இது சர்வசாதாரணமான ஒரு நிகழ்வு. பாலியல் வன்புணர்வு ஆளாவது, பெண்களுக்கான எதிரான வன்கொடுமைகள் நிகழ்வது, சாதிய ரீதியான கலவரங்கள், மத கலவரங்கள் ஏற்படுவது என்பது பாரதிய ஜனதா கட்சியில் சாதாரண நிகழ்வு. ஆனால் நம்மால் அப்படி கடந்து போக முடியாது. அதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம் நாம் தமிழர் கட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. வெறுமனே பேசிட்டு இப்படியே கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு போவோம்னு நீங்க நினைச்சிடாதீங்க. ஏன்னா என்றாவது ஒரு நாள் நாம் தமிழர் கட்சியின் கையிலே ஆட்சி அதிகாரமும் ஒரு நாள் கட்டாயம் இந்த மக்கள் எங்கள் கையிலே அளிப்பார்கள். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அன்னைக்கு தான் நீங்க நினைப்பீங்க, நாம் தமிழர் கட்சிக்கு என்னைக்கோ ஒரு நாள் அதிகாரத்தை கொடுத்திருக்கலாம், பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே கொடுத்திருக்கலாம் போல என்கின்ற நிலையை நாம் தமிழர் கட்சி உருவாக்கி காட்டும். அதற்காகவாவது நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளரை கட்டாயம் நீங்கள் பாராளுமன்றத்துக்கு அனுப்பணும்.
சட்டமன்றத்துக்கு அனுப்பணும், ஆட்சி அதிகாரத்தை அவர்கள் கையில கொடுக்கணும். அதற்காகத்தான் நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக மக்களின் பிரச்சனையில், மக்களின் கோரிக்கையில், மக்களுக்கு எங்கு துயர் நேர்கிறதோ அங்கெல்லாம் களத்தில் நிற்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் மக்கள் உடனடியாக ஒரு கட்சியை போராட அழைக்கிறார்கள் என்றால் அது நாம் தமிழர் கட்சியை தான் அழைப்பாங்க. ஒரு இடத்துல பிரச்சனையா, ஸ்டெர்லைட்டா, உடனே வாங்க. ஒரு இடத்துல ஹைட்ரோ கார்பன் திட்டமா, ஒரு நாசகர திட்டம் வருதா, உடனே நாம் தமிழர் கட்சி வாங்க. இப்படி எண்ணற்ற பிரச்சனைகளுக்காக போராடுகின்ற ஒரே அரசியல் பேரியக்கமாக நாம் தமிழர் கட்சி இருந்து கொண்டிருக்கிறது. எனவே நாம் தமிழர் கட்சியின் பிள்ளைகள் இந்த போராட்டம் கடைசி வரை நடைபெறும். தங்கை ஆர்த்தியினுடைய இந்த இறப்பிற்கு நீதி கேட்டு போராடுகின்ற இந்த போராட்டம் குற்றவாளிகள், உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்கான இறுதி வரை நாம் தமிழர் கட்சி துணை நின்று அவர்களுக்கான தண்டனையை பெற்றுத்தரும் என்கின்ற வாக்குறுதியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.